கலர் கலராக இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாயை சாப்பிட்றதை நம்ம நிறுத்திட்டோம். ஏன்னா நமக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. ஏன்னா கலர் சேர்த்த பஞ்சு மிட்டாயில் ரோடமைன் பி அப்படின்ற வேதிப்பொருள் இருக்குது, அதனால புற்றுநோய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தடை பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த நார்மலாக இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் இப்போ நிறைய இடங்கள்ல கிடைக்குது. அதை சாப்பிடலாமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். கலர் இல்லாமல் இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாயில் என்ன சிக்கல்னா ஃபுல்லாக வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கப்பட்டிருக்கு. அது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். வெள்ளை சர்க்கரையை ஒரு இது மாதிரி போட்டு நல்லா சுருட்டு சுருட்டுன்னு சொல்லிட்டுவாங்க. அது அப்படியே புசு புசுன்னு ஒரு பஞ்சு மாதிரி மிட்டாய் மாதிரி நமக்கு பஞ்சு மிட்டாயே கிடைக்குது. ஸோ வெள்ளை சர்க்கரையினுடைய தீமைகள் அதில் இருக்க தான் செய்யுது. என்னைக்காவது ஒரு நாள் அந்த பஞ்சு மிட்டாயை சாப்பிட்றதுல தவறு இல்லை. ஆனால் நம்ம என்னைக்காவது தான் சாப்பிட்றோம், அடிக்கடி சாப்பிட்றோம். நம்ம எங்கே வெளியில் போனாலும் சரி, ஒரு திருமண விழாக்களுக்கு போனாலும் சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தோம்னா ஒரு மிகப்பெரிய பஞ்சு மிட்டாய் ஸ்டால் இருக்குது. ஈ மொய்க்கிற மாதிரி நம்ம மக்களுடைய கூட்டம் பஞ்சு மிட்டாயில தான் மொய்ச்சிட்டு இருக்கு. மற்றொரு விஷயம் என்னன்னா, பஞ்சு மிட்டாய் போய் நம்ம பற்களில் ஒட்டிட்டு அந்த ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸ் கண்டிப்பா சொட்டை பல்லை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஸோ குழந்தைகளுக்கு முடிந்த அளவுக்கு தவிர்த்துக் கொள்ளலாம். அப்படியே சாப்பிட்டாலும் கண்டிப்பா வாய் கப்பளிச்சிட சொல்லுங்க. அதனுடைய தீமையிலிருந்து கொஞ்சமாவது தப்பிச்சுக்கலாம்.